அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையான சகோதர சகோதரிகளே, இன்னும் ஓரிரு நாட்களில் புனித ஷபே பராஅத்தினுடைய இரவை நாம் அனைவரும் அடைய இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த பராஅத்தினுடைய இரவு எப்படிப்பட்ட இரவு என்று உலக மக்கள் அனைவரும் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அருமையானவர்களே, இந்த பராஅத்தினுடைய இரவை நாம் எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும், அதில் என்னென்ன விஷயங்களை எல்லாம் நாம் கைவிட வேண்டும், எந்தெந்த விஷயங்களை எல்லாம் நாம் மேற்கொள்ள வேண்டும் என்பதை இந்த சிறிய உரையிலே நான் உங்களிடம் சொல்ல ஆசைப்படுகிறேன். அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த ஷாபானினுடைய ஒரு மாதம் கண்ணியம் வாய்ந்த ஒரு மாதம். அதாவது வர இருக்கின்ற சங்கை மிகு ரமலானினுடைய மாதத்திற்குண்டான அத்துணை தயாரிப்புகளையும் இந்த ஷாபானினுடைய மாதத்திலே நாம் தயார் செய்து வைத்திருக்க வேண்டும். பொதுவாக நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த ஷாபானுடைய மாதம் எப்படிப்பட்ட மாதம் என்றால், தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் எடுத்தவுடன் அந்த தேர்விற்கு முக்கியத்துவம் கொடுத்து உடனடியாக அந்த தேர்வினை எழுதிவிட மாட்டார்கள். அதற்கு முன்னதாக நிறைய தயாரிப்புகளை செய்திருப்பார்கள். பல முறை அந்த பாடத்திட்டங்களை படித்து அதனை ஒரு மாதிரி தேர்வாக எழுதி பார்த்த பிறகுதான் அவர்கள் தேர்வு அறைக்குள் சென்று படித்து முடித்த அந்த பாடத்திட்டங்களை அழகான முறையில் தேர்வாக எழுதுவார்கள். ஆக துன்யாவில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களுக்கே இவ்வளவு தயாரிப்புகள் செய்யும் பொழுது, மறுமைக்கான விஷயங்களுக்காக மறுமையை முன்னோக்கி ஆதரவு வைத்து செய்யக்கூடிய ரமலானில் செய்யக்கூடிய அத்துணை அமல்களுக்கும் ஷாபானினுடைய மாதத்திலே நிறைய நஃபீலான வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டால் மட்டும்தான் நம்மால் அந்த ரமலானை அருமையான முறையில் கையாள முடியும். அருமையான சகோதர சகோதரிகளே, அதன் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இந்த ஓரிரு நாட்களில் ஷாபான் பிறை 15 பராஅத்தினுடைய இரவு, ஷபே பராஅத்தினுடைய இரவு எப்படிப்பட்ட இரவாக இருக்க முடியும்? அது எப்படிப்பட்ட இரவு? அந்த இரவில் நாம் என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்ய வேண்டும், எந்தெந்த விஷயங்களை எல்லாம் கைவிட வேண்டும் என்பதை இந்த ஒரு தொகுப்பின் மூலம் நாம் பார்க்கலாம். அருமையானவர்களே, முதலாவதாக புனித ஷபே பராஅத் இரவில் செய்ய வேண்டிய அமல்கள் என்ன? செய்ய வேண்டிய அமல்கள் என்ன என்று சொன்னால், கண்ணியத்திற்குரித்தானவர்களே, மார்க்கம் மிகவும் இலகுவான ஒரு மார்க்கம். முதல் விஷயம், அல்லாஹு தஆலாவிடம் மனமுருகி பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். அல்லாஹுவிடத்தில் மனமுருகி நாம் செய்த பாவங்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். இது ஹதீஸிலே வரக்கூடிய ஒரு விஷயம்தான். இரண்டாவதாக, தனிப்பட்ட முறையில் முடிந்த அளவு நஃபீல்கள் தொழுது, நஃபீல் தொழுது அல்லாஹ்விடத்தில் மனமுருகி பாவ மன்னிப்பு கேட்பது என்பது சிறந்ததாக இருக்கிறது என்பது எந்த ஒரு மாற்ற கருத்தும் கிடையாது. இது ஹதீஸில் வரக்கூடிய ஒரு விஷயம். மூன்றாவதாக, தனிப்பட்ட முறையில் முடிந்த அளவு குர்ஆன் ஓதுவது, குர்ஆன் திலாவத்து செய்வது, அல்லாஹுவை அதிகதிகமாக திக்ரு செய்வது. அருமையானவர்களே, நான்காவது ஒரு விஷயம் என்னவென்றால், முடிந்தால் அன்று இரவு நஃபீலான நோன்பு வைப்பது முஸ்தஹபாகும். என்னங்க? முடிந்தால் அந்த இரவு நஃபீலான நோன்பு வைப்பது என்னங்க? முஸ்தஹபாகும். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இந்த விஷயங்களை எல்லாம் செய்வதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு பலன் காத்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு நாம் நம்முடைய சிறிய சிறிய தேவைக்காக கூட இந்த உலகத்தை நாம் சுற்றி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய மக்களாகத்தான் இருக்கிறோம். ஆனால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, நம்முடைய ஒரு சில பாவங்களுக்கு பரிகாரம் கிடைக்கிறது, நம்முடைய பாவங்கள் எல்லாம் நன்மையாக மாற்றப்படுகிறது என்று ஒரு சில வாய்ப்பு கிடைக்கிறது. ஒரு இரவின் மூலம் நமக்கு இந்த அத்தனை விஷயங்களும் நமக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், நாம் எவ்வாறு அந்த வாய்ப்பினை நாம் தவறவிட முடியும்? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, புனித ஷபே பராஅத் இரவில் முற்றிலும் செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்கிறது. இன்றைக்கு நிறைய பள்ளிவாசல்களில் இது போன்ற விஷயங்களை தினசரி அந்த வருடத்தில் ஒரு நாள் இந்த அமல்களை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அப்படி ஒரு பெரிய பெரிய இதில் யோசிக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே கிடையாது. ரொம்ப இலகுவான ஒரு மார்க்கம், ரொம்ப லேசான ஒரு மார்க்கம். நம்ம ரொம்ப போட்டு இந்த மார்க்கத்தை ரொம்ப வளைக்க தேவையில்ல. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, செய்யக்கூடாத விஷயங்களை ஒரு 8 விஷயங்கள் இருக்கு. நம்ம இன்ஷா அல்லாஹ் இப்ப நம்ம அந்த தொகுப்பை நம்ம பார்க்கலாம். முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த இரவிற்கென்று குறிப்பாக புத்தாடை அணிவது மார்க்கத்திற்கு முரணானதாகும். என்னங்க, பராத்தினுடைய இரவு, அந்த இரவுல நம்ம புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு, புத்தாடையெல்லாம் அணிந்து கொண்டு, இது அப்படிப்பட்ட அந்த மாதிரி விஷயங்களுக்கு இங்க வேலையே கிடையாதுங்க. ஏன்னு சொன்னா, ஒரு முதலாளி அந்த முதலாளி கிட்ட வேலை செய்யக்கூடியவருக்கு ஒரு தேவை ஏற்படுது. இல்ல மிகப்பெரிய ஒரு பணக்காரர்னு வச்சுக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு மிகப்பெரிய ஒரு பணக்காரர், அவர்கிட்ட உதவி தேடி ஒரு நபர் போறாரு. அவர்கிட்ட உதவி தேடி ஒரு நபர் போறாரு. அதுவும் எப்படி போறாருன்னு சொன்னா, ரொம்ப கோட் ஷூட்லாம் போட்டுட்டு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு அவர்கிட்ட போயிட்டு ஒரு சில தேவையை கேட்கிறாரு. அவர் எப்படி பார்ப்பார்? அந்த பணக்காரர் அந்த யாசகம் கேட்க வந்தவரை எப்படி பார்ப்பாரு? இவர்கிட்ட எல்லாமே இருக்குது, இவருக்கு நம்ம என்னத்தை நம்மளால கொடுத்துட முடியும்? ஏன்னா நம்ம படைத்த ரப்புல் ஆலமீனை நம்ம சந்திக்க போறோம். நம்ம கிட்ட எவ்வளவோ பாவங்கள் இருக்கும். நம்ம எப்படி போனோம்? ஒரு பஞ்ச பரதேசியை போன்று ஒரு மனமுருகி படைத்தவனுக்கு முன்பு உட்கார்ந்து அழுவதற்காக, துஆ செய்வதற்காக, திக்ர் செய்வதற்காக, குர்ஆன் திலாவத் ஓதுவதற்காக நாம் செல்கிறோம். இது போன்று புத்தாடை அணிந்து அல்லாஹ் என்னை மன்னிப்பானா, என்னுடைய பாவங்கள் அல்லாஹ் மன்னிப்பானா, அல்லாஹ் என்னை எப்படியாவது என்ன இந்த இரவுல என்னுடைய பாவங்கள், நான் செய்த அத்துணை பாவங்களையும் யா அல்லாஹ் என்னை நீ மன்னிச்சிடு. இப்படி போகணும். நம்ம எப்படிங்க போகணும்? இப்படிதானே போகணும். இதுதானங்க அசல். நம்ம புத்தாடை அணிந்துட்டு போகணுங்கிறது ஏதாவது ஒரு ஹதீஸிலே ஒரு கிதாபுல ஏதாவது வருதா? இது ஈதுடைய பெருநாளா? இரண்டாவது விஷயம் பார்க்கணும். இந்த இரவை முன்னிட்டு நன்மைக்காக இனிப்புகள் சமைத்து சாப்பிடுவது, இது பிதுஆத்துங்கிறாங்க மார்க்கத்துல. என்னங்க மார்க்கத்துல பிதுஆத்து, தேவையில்லாத விஷயங்கள். அந்த இரவுல நம்ம அந்த இரவு இன்னைக்கு காலங்கள் ரொம்ப சுருங்கிருச்சு சொல்லலாம். காலங்கள் ரொம்பவே சுருங்கிருச்சு. எப்படியாவது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த நேரத்தை எந்த ஒரு துளி அளவும் வீணாக்கிடாம முடிந்த அளவு பாவ மன்னிப்பில் ஈடுபட வேண்டும்.
அதுக்காறுகளில் ஈடுபட வேண்டும், குர்ஆன் திலாவத்துகளில் ஈடுபட வேண்டும். இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இதை நம்ம வந்து ஏதோ ஒரு பலஸ்தீனுக்கு வெற்றி கிடைச்ச மாதிரில நம்ம என்ன செய்யறோம், இனிப்பு வழங்கி என்ன செய்யறோம், கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். கண்ணியத்திற்கு குறித்தானவர்களே, அவ்வாறு கிடையாது. முடிந்த அளவு என்ன செய்யணும், நன்மைகளை நேரம் கிடைக்கும் பொழுது என்ன செய்யணும், அதிக அதிகமா நம்ம சம்பாதிக்கக்கூடிய சமுதாயமாக மாற வேண்டும். மூன்றாவது ஒரு விஷயம், இந்த இரவிற்கென்று 3 யாசின் ஷரீஃப் கட்டாயம் என்று ஓதுவது பிதாத். நம்மளால எத்தனை ஓத முடியுமோ ஓதலாம். இல்லைன்னா நம்ம என்ன செய்யணும், முடிந்த அளவு குர்ஆன் திலாவத்துல ஈடுபடுறது, யாசின் நமக்கு தேவையானதான் ஓதணும். 3 தான் ஓதி ஆகணும், மூணு ஓதி எத்தி வைக்கணும் இப்படிங்கிற எந்த ஒரு விஷயமும் கிடையாது. இது பிதாத்துங்கிறாங்க மார்க்கத்துல. நாலாவது ஒரு விஷயம், தேவைக்கு அதிகமான அலங்காரங்கள் செய்வது, பள்ளிவாசல்கள்ல லைட் செட்டு போடுறது, இந்த மாதிரி ரொம்ப மிகப்பெரிய வீண் விரயத்துல நம்ம என்ன செய்யக்கூடாது, இதெல்லாம் கொண்டு போய் போற்றக்கூடாது. ஐந்தாவது ஒரு விஷயம், இவ்விரவில் மட்டும் கூட்டாக கபூர் ஜியாரத்து செய்வது. கிதாப் நவாஜில் வரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ்வினுடைய தூதர் தனது புனித வாழ்நாளில் ஒரு முறைதான் பராத் அன்று தனியாக ஜியாரத்து செய்துள்ளார்கள். திர்மிதியில வருது. எனவே நாமும் நமது வாழ்க்கையில் ஒரு முறை தனியாக ஜியாரத்து செய்வதே என்ன செய்யணும், என்னது பொருத்தமானது. ஒரு தடவை செஞ்சாலே போதும். ஆறாவது ஒரு விஷயம், பராத் இரவை முன்னிட்டு விழாக்கள் நடத்துவது, இரவில் ஊர்வலம் செல்வது, நெருப்பு விளக்குகள் பற்ற வைப்பது மார்க்கத்திற்கு மாற்றமான ஒரு விஷயம். நல்லா விளங்கணும் இந்த விஷயத்த. பராத் இரவு வந்துருச்சுன்னு சொல்லி நம்ம என்ன செய்யக்கூடாது, அதை விழாக்கள் மாதிரி கொண்டாடக்கூடாது. விழாக்கள் மாதிரி கொண்டாடுன்னு சொன்னா அமல்கள் பலகீனமாயிடும். என்னது, அமல்கள் பலகீனமாயிடும். அந்த சிந்தனை எல்லாம் எதுல போயிடும், இனிப்பு சாப்பிட்றதுல, கொஞ்ச நேரம் டீ குடிக்கிறதுல, கொஞ்ச நேரம் அந்த இந்த ட்ரெஸ்ஸு புது ட்ரெஸ் போட்டு வந்தா அந்த சிந்தனை வந்து அந்த ட்ரெஸ் மேல போயிடும், சாப்பாட்டு மேல போயிடும், ஒரு இனிப்பு வழங்குனாங்கன்னா இனிப்பு மேல போயிடும். முடிந்த அளவு நாம் நம்முடைய ரப்பிடத்தில் நம்முடைய பாவங்களை கழுவுவதற்காக வருகிறோம். அதற்காக நாம் எவ்வாறு வர வேண்டும், நம்முடைய உள்ளத்தில் எந்த அளவு கவலை இருக்க வேண்டும். பள்ளிக்குள்ள வரும்போது நம்ம ஒரு நியத்துல வரணும், பள்ளியை விட்டு வெளியே போகும்போது நம்முடைய பாவங்கள் எல்லாத்தையும் நன்மையா மாற்றிட்டு போகணும் இன்ஷா அல்லாஹ். இதாங்க உசூல். ஏழாவதாக நம்ம பார்க்கிறோம், இந்த இரவுக்கென்று குறிப்பிட்ட நஃபீலான தொழுகைகளை ஜமாத்துடன் நிறைவேற்றுவது மக்ரூ. நல்லா விளங்கணும் இந்த விஷயத்த. ஏன்னா அவரவர்களுடைய தேவைகள் அவரவர்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
தனித்துவமா தனிமையில நின்று அல்லாஹுவை நம்ம என்ன செய்யணுங்க, அல்லாஹுக்காக இந்த நஃபீலுடைய தொழுகையை நம்ம என்ன செய்யணும், நிறைவேற்றணும். எட்டாவது ஒரு விஷயம் ரொம்ப கவனமா கேட்கணும் கண்ணியத்திற்குரித்தானவர்களே. ஃபஜர் தொழுகை தவறிவிடும் அளவிற்கு இரவெல்லாம் வீணாக முழித்திருப்பது பெரும் பாவமாகும். அப்படிங்க, பெரும் பாவம். இன்னைக்கு பல பள்ளிவாசல்கள்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இதான். ஷபே பராத்தினுடைய இரவு அப்படின்னு சொல்லி விழாக்களை போன்று கொண்டாடி லைட்டு அலங்காரம் செய்து புத்தாடைகள் அணிந்து பெண்களுக்கென்று ஒரு இடம் வசதி, ஆண்களுக்கென்று பள்ளிவாசல்களிலே இனிப்பு வழங்கி உணவு பொட்டலங்கள் வழங்கி அந்த இடம், அந்த சிந்தனை, நம்ம எந்த நோக்கத்துல பள்ளிவாசலுக்கு வந்தோமோ அந்த நோக்கம் எல்லாமே போயிடுங்க. அந்த நோக்கம் எல்லாமே போகி சிந்தனை முழுக்க முழுக்க அந்த உணவு பொட்டலத்தின் மேலவும் அடுத்தவர்களுடைய ஆடை மேலையும் அந்த கொஞ்சம் கேப்பில் கிடைக்கக்கூடிய அந்த தேநீர் மேலையும் தான் இன்னைக்கு என்னது அந்த சிந்தனை வருது. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இது எல்லாம் நடந்து முடிந்ததற்கு பிறகு 9 மணி, 10 மணி, 11 மணி வரையும் கூட ஆகும். அது முடிந்ததற்கு பிறகு காலையில ஃபஜர் தொழுகைக்கு அவர் வரமாட்டாரு. ஏன்னு சொன்னா அவருடைய சிந்தனையை எல்லாத்தையுமே அந்த நிர்வாகங்கள், அந்த பள்ளிவாசலுடைய கட்டமைப்புகள் எல்லாமே வேற ஒரு நியத்துல ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனா இடையில இல்லாத ஒரு விஷயம், தேவையில்லாத செலவுகள், வீணான விஷயங்களை உள்ள கொண்டு வரும் பொழுது நன்மையான விஷயங்களை இன்னைக்கு என்ன செய்ய முடியாது, அல்லாஹ்வுடைய அடியார்களால எடுத்துக்க முடியாது. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, மார்க்கம் இலகுவான ஒரு மார்க்கம், அவ்வளவு லேசான ஒரு மார்க்கம். அல்லாஹ் ரசூல் அவர் நமக்கு வந்து சொல்லி கொடுத்த ஒரு மார்க்கத்துல எதுக்கு தேவையில்லாத வீணான விஷயங்களை எல்லாம் உள்ள கொண்டு வந்து நம்மளுடைய நல்ல அமல்களை இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், கைவிட்டுறோம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அதாவது விளங்கக்கூடிய ஒரு விஷயம், தெரிந்தக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னா, பல செலவீனங்கள் செய்து பித்ஆத்தை இன்னைக்கு என்ன செய்யறாங்க மக்கள், எடுத்துக்கிறாங்க. ஆனா எந்த ஒரு செலவீனங்களும் உடல் வலியும் உடல் சோர்வும் ஏற்படாமல் நன்மையான காரியங்களை அடைவதற்கு இன்றைக்கு மக்களிடத்தில் கசப்பு தன்மை ஏற்படுகிறது. இதுதான் உண்மையான ஒரு விஷயம், இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆக கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இந்த ஷாபான் பிறை 15 பராத்தினுடைய இரவை நல்ல ஒரு இரவாக, பரக்கத் பொருந்திய ஒரு இரவாக நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், அதில் தேவையில்லாத வீணான விஷயங்களை எல்லாம் விட்டுவிட்டு அந்த ஒரு இரவு நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட இருக்கிறது என்ற ஒரு நம்பிக்கையோடு, ஒரு தவக்கலோடு நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த இரவினை நாம் அடைய வேண்டும். அந்த இரவிலே நாம் பாவ மன்னிப்பினை நாம் என்ன செய்ய வேண்டும், கேட்க வேண்டும். நமக்கு மட்டும் கேட்டா போதாது, நம்முடைய சகோதரர்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடணும், முன்னாடி முதல் தேவையே நம்முடைய சகோதரர்களுக்காக நம்ம என்ன செய்யணுங்க, துஆ செய்யணும். பலஸ்தீன்ல இன்னைக்கு மக்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம காத்தாடிக்கு கீழே இவ்வளவு அருமையா உட்கார்ந்து இருக்கிறோம், இவ்வளவு அருமையா உட்கார்ந்து இன்னைக்கு இந்த பயான் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு இலகுவான முறையில கிடைக்குது. ஆனா அங்க எந்த ஒரு ஏற்பாடுகள் இல்லை. இருந்தாலும் நாம் அவர்களுக்காக துஆ கூட செய்யவில்லை என்று சொன்னால் நம்மை விட ஒரு கல்லெஞ்சக்காரர்கள் யாரும் கிடையாது. கண்ணியத்திற்கு குறித்தானவர்களே, இந்த விஷயங்களை எல்லாம் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பரக்கத் பொருந்திய இனி வரக்கூடிய அந்த பராத்தினுடைய இரவை ஒரு நல்ல பரக்கத் பொருந்திய ஒரு இரவாக அமல்கள் மூலம் அதில் நிரப்பக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் இந்த ஊர் மக்களையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிருதனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.